முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணத்தில் மாபெரும் வண்ண கோலப் போட்டி நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் பானாதுறை பகுதியில் பெண்களுக்கான வண்ண கோலப் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 250க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஒரு மணி நேரத்தில் 54 வண்ணமிகு அதிமுக, அதிமுக திட்டங்கள் மற்றும் அம்மாவின் திருவுருவ படங்களை கோலங்களாக தீட்டி அசத்தினர். அதில் பல கோலங்கள் காண்பவர்களை வியக்க வைத்தது. கும்பகோணம் மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி ராமமூர்த்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்த அதிமுக ஆட்சி தர்மபதம் போட்டியும் நடைபெற்றது. போட்டியினை 5 பேர் கொண்ட நடுவர் குழுவினர் ஆய்வு செய்து அதில் மிக சிறந்த 3 கோலங்களை தேர்வு செய்து பரிசுகள் வழங்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கி பாராட்டப்பட்டது.